பேர் எதிர்ப்பு தெரிவித்தனால் நில கையகப்படும் சட்டம் இன்று யாருடைய அனுமதியும் இல்லாமல் நிலத்தை கையகப்படுத்தலாம் என்பதை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்று வேளாண் சட்டத்தை இன்று எடுத்துக்கொண்டு இந்த சட்டங்களை மூன்று சட்டங்களும் நமக்கு என்ன விவசாயிகளை ஏற்கனவே ஏழையை பரம ஏழையாக்கி பனாதி ஆக்க வேண்டியதுதான் மோடியுடைய வேலை. ஆக சர்வதிகாரி மோடியுடைய சட்டங்களை திரும்ப பெற வரை காங்கிரஸ் ஓயாது, ஒவ்வொரு காங்கிரஸ்காரனும் ஓய மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொண்டே தலைவர் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்தும், டெல்லியில் போராடும் விவசாயிகளின் கரத்தை வலுப்படுத்தும், விவசாயிகள் சட்டங்களை பின்னுக்கு தள்ளுவோம், விவசாயிகளை சட்டங்களை மோடி
வாபஸ் வாங்கு.
விவசாய வாபஸ் வாங்கு.
விவசாய சட்டத்தை விவசாய வாங்கு.
விலை குறைத்தது, விலை குறைத்து,
விலை குறைத்தது, விலை குறைத்தது.
சிலிண்டர் விலை
சிலிண்டர் விலைவாசியை குறைத்தது.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மத்திய அரசு, மாநகர அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. சிலிண்டர் விலையை வாபஸ் வாங்கு.
சிலிண்டர் விலையை வாபஸ் வாங்கு.
வேளாண் சட்டங்களை வாபஸ் வாங்கு.
வேளாண்
தலைவர் கே எஸ். அழகிரி
மத்திய அரசு, மாநில அரசு,
உடனே வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. விலை குறைத்து,
விலை குறைத்தது, விலை குறைத்தது.
சிலிண்டர் விலை
சிலிண்டர் விலைவாசியை குறைத்தது.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மத்திய அரசு, மாநகர அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
திரும்ப பெறுகிறாரோ அதுவரை
வேளாண் சட்டத்தை வாபஸ் வாங்கு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வேளாண் சட்டத்தை வாபஸ் வாங்கு.
ஏழையை பரம ஏழையாக்கி பனாதி ஆக்க வேண்டியதுதான் மோடியுடைய வேலை. ஆக சர்வதிகாரி மோடியுடைய சட்டங்களை திரும்ப பெற வரை காங்கிரஸ் ஓயாது, ஒவ்வொரு காங்கிரஸ்காரனும் ஓய மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொண்டே தலைவர் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்தும், டெல்லியில் போராடும் விவசாயிகளின் கரத்தை வலுப்படுத்தும், விவசாயிகள் சட்டங்களை பின்னுக்கு தள்ளுவோம், விவசாயிகளை சட்டங்களை மோடி
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வேளாண் சட்டத்தை வாபஸ் வாங்கு. வாபஸ் வாங்கு.
விவசாய வாபஸ் வாங்கு.
விவசாய சட்டத்தை விவசாய வாங்கு.
விலை குறைத்தது, விலை குறைத்து,
விலை குறைத்தது, விலை குறைத்தது.
சிலிண்டர் விலை
சிலிண்டர் விலைவாசியை குறைத்தது.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மத்திய அரசு, மாநகர அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. சிலிண்டர் விலையை வாபஸ் வாங்கு.
சிலிண்டர் விலையை வாபஸ் வாங்கு.
வேளாண் சட்டங்களை வாபஸ் வாங்கு.
வேளாண்
தலைவர் கே எஸ்.
மத்திய அரசே, மாநகர அரசு,
உடனே வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. குறைத்து
விலை குறைத்தது, விலை குறைத்தது.
சிலிண்டர் விலை
சிலிண்டர் விலைவாசியை குறைத்தது.
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மத்திய அரசு, மாநகர அரசு.
மத்திய அரசு, மாநகர அரசு, வேளாண் சட்டத்தை வாபஸ் வாங்கு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
சட்டங்கள் பயன்படும். செல்வந்தர்களை மேலும் மேலும் செல்வந்தராக்க வேண்டும் என்பதுதான் ஆசை. ஏழையை பரம ஏழையாக்கி பணாதி ஆக்க வேண்டியதுதான் மோடியுடைய வேலை. ஆக சர்வதிகாரி மோடியுடைய சட்டங்களை திரும்ப பெறவரை காங்கிரஸ் ஓயாது. ஒவ்வொரு காங்கிரஸ்காரனும் ஓய மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொண்டே தலைவர் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்தும். டெல்லியில் போராடும் விவசாயிகளின் கரத்தை வலுப்படுத்தும். விவசாயிகள் சட்டங்களை பின்னுக்கு தள்ளுவோம். விவசாயிகளை சட்டங்களை மோடி திரும்ப பெறுகிறாரோ அதுவரை.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். அன்னை சோனியா காந்தி, இந்திய தேசிய காங்கிரஸ், இளம் தலைவர் ராகுல் காந்தி, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வேளாண் சட்டத்தை வாபஸ் வாங்கு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஏழை மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஏழை விவசாயி வஞ்சிக்காதே.